Let the world hear his voice.
அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். 1 யோவான் 4வது அதிகாரம் 19வது வசனம். சபையிலே போதகராக இருந்த சாது ஒருவர் தான் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை தேவனின் அன்பை குறித்து பிரசங்கம் பண்ண போவதாக அறிவித்தார். சபை விசுவாசிகளும் ஆராதனைக்கு கூடி வந்தார்கள். அது ஒரு மாலை நேர ஆராதனை. சூரியன் மறைந்து ஜன்னல் கண்ணாடி வழியே ஒளி உள்ளே வருவது நின்று போனது. மின்சார விளக்குகளும் இல்லாத காலகட்டம் அது. இந்த நேரத்தில் சாது எப்படி இயேசுவின் அன்பை குறித்து பிரசங்கிக்க போகிறார் என்று சபையார் நினைத்தார்கள். பிரசங்க பீடம் ஒரே இருளாய் காணப்பட்டது. சாது தன் கையில் மெழுகுதிரியை எடுத்துக்கொண்டு வந்து முதலாவது இயேசு கிறிஸ்துவின் தலைமையில் இருந்த முட்கிரீடத்தில் மட்டும் மெழுகுதிரியின் வெளிச்சம் படும்படி காட்டினார். அந்த கிரீடத்தில் இருந்த முட்கள் இயேசுவின் தலையை குத்தியதால் தலையில் இருந்து வந்த ரத்தம் முகமெல்லாம் வழிந்திருந்தது. அதன் பின்பு சாது இயேசு கிறிஸ்துவின் காயப்பட்ட 2 கைகளையும் மெழுகுதிரியின் வெளிச்சத்திலே காட்டினார். ஆணி கடாவப்பட்ட அந்த கைகளிலிருந்து ரத்தம் பாய்ந்திருந்தது. அதன் பின்பு ஈட்டியால் குத்தப்பட்டதால் விலாவில் ஏற்பட்ட காயத்தை மெழுகுதிரியின் வெளிச்சத்திலே காட்டினார். அந்த நிசப்தமான நேரத்தில் வேறொன்றையும் சொல்லாமல் மெழுகுதிரியை அணைத்துவிட்டு கீழே இறங்கிவிட்டார் சாது. இயேசுவின் அன்பை சொல்ல அவருக்கு இதைவிட வேறேதும் தேவைப்படவில்லை. ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே அவர் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. அந்த அன்பை சொல்ல வார்த்தைகளே கிடையாது. நம்மை மிகவும் நேசித்து தம்மையே நமக்காக தந்த இயேசு கிறிஸ்துவை நாமும் அதிகமாய் நேசிக்க வேண்டும். அதற்காக முதலாவது நாம் இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறவர்களை நம்மை சுற்றிலும் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனெனில் அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் அன்பை பற்றி பேசும்போது அந்த அன்பு நம்மையும் நிரப்பும். இரண்டாவதாக அவருடைய கல்வாரி அன்பை அமைதியாக தியானிக்க நாம் தனி நேரத்தை ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். சர்வ பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள இயேசு கிறிஸ்து எனக்காக ஏன் சாபமான சிலுவையிலே மரிக்க வேண்டும் என்று நாம் தியானித்தால் அவருடைய அன்பை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். இந்த அன்பை மறந்து நாம் அவரை ஒருபோதும் மறுதலிக்க கூடாது. பேதுரு இயேசு கிறிஸ்து தன்மேல் வைத்திருந்த அன்பை மறந்துவிட்டு அவரை 3 முறை மறுதலித்தார். இயேசு கிறிஸ்து திரும்பி அவரை பார்த்தபோது பேதுரு மனசாட்சியிலே குத்தப்பட்டவராய் போய் மனங்கசந்து அழுதார். ஆம் பிரியமானவர்களே, பேதுருவை போல இயேசுவின் அன்பை மறந்து அவரை நாம் மறுதலித்திருந்தாலும் தொடர்ந்து அதே நிலையில் இருந்துவிடக்கூடாது. இயேசுவின் மன்னிக்கும் அன்புக்குள்ளே வந்துவிட வேண்டும். யூதாஸ் காரியோத்து மனஸ்தாபப்பட்டாலும் மீண்டும் இயேசுவின் அன்புக்குள் வரவே இல்லை. போய் நான்று கொண்டு செத்து போனான். ஆனால் பேதுருவோ தன் தவறை உணர்ந்து மனங்கசந்து அழுதார். மீண்டும் இயேசுவின் அன்புக்குள் வந்தார். இயேசுவுக்காக பல ஊழியங்களை செய்தார். இறுதியில் இயேசு கிறிஸ்துவுக்காக இரத்த சாட்சியாக மரித்தார். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நம்மை அதிகமாய் நேசிக்கிறார். நமக்காக தம்முடைய ஜீவனை கொடுத்திருக்கிறார். ஆகவே அந்த இயேசு கிறிஸ்துவை ஒருபோதும் துக்கப்படுத்தாமல் அவரை அதிகமாய் நேசிப்போம். அவருடைய அன்பிலே நிலைத்திருப்போம். God bless you. Have a good day.